ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்க இருக்கிறோம்னு சொன்னமாக்கு யாருடன் நேர்காணல் என்றால் அருமை சகோதரர் இவர் வந்து நில அளவையில நமதூர் அதிராம்பட்டினத்துக்கு அருகாமையில உள்ள
பழஞ்சூர் கிராமம்
பழஞ்சூர் கிராமத்துல இருந்து இப்ப தஞ்சை மாவட்ட அளவுல மிகவும் பேர் சொல்லக்கூடிய அளவுல இவர் திகழ்றாரு. அவரை நம்ம அதிரை நிழல்ல அறிமுகப்படுத்துறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். வாங்க நில அளவை பத்தி கேட்போம். ஆரம்பத்துல ஆஹ் சங்கிலியால் அளந்தாங்க, பிறகு டேப்பால பிடிச்சாங்க. இப்ப வந்து விஞ்ஞானம் முன்னேறி எப்படி அளக்குறாங்கன்னு பாருங்க. இவங்க வர சொல்றாங்க ஆயிரம் ஏக்கரா இருந்தாலும் நாங்க அளந்து கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. வாங்க அவர் சார்ட்டே கேட்போம். சார் நல்லா இருக்கீங்களா?
சார். ஒன்றும் நல்லா இருக்கேன் சார்.
அதிரை நிழல் பாத்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்குறேன் சார்.
எப்படி சார் இருக்கு தலம்?
முக்கியமான கருத்துக்கள் நல்லா மக்களுக்கு தெரிய வேண்டிய நிகழ்ச்சிகள்லாம் நல்லா ரீச் ஆகுது.
ஆ ஆ சரி சொல்லுங்க சார், இந்த அளவையை பத்தி, நில அளவை வந்து எப்படி சார் நீங்க வந்து ஆயிரம் ஏக்கரா இருந்தாலும் எப்படி சார் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எப்படின்னா சார், செயினில் அளந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஜெயில அளந்துக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கு அடுத்தது வந்து டேப்புக்கு வந்துருச்சுது.
சரி சார்.
அடுத்தது இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துருச்சுது. இது எல்லாமே இது இதுக்கு பேர் வந்து total station sir.
ஆ இந்த இதை பத்தி சொல்லுங்க சார். Total station.
ஆமாம், இதை விட அட்வான்ஸான மிஷின் எல்லாம் வந்திருக்குது.
ஆ சரி
டிஜிபிஎஸ் இருக்குது, இன்னும் நிறைய அட்வான்ஸ் எல்லாம் இருக்குது.
இருக்குது.
இது நம்ம நேர்ப ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வரைக்கும் இதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
நம்ம இதை வச்சு சர்வே பண்ணிக்கலாம்.
ஆ
ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ஒரு இடம் அளக்க போறோம்னா அதனோட எக்ஸிஸ்டிங் பவுண்டரி இப்போதைக்கு எப்படி இருக்குது, அந்த பவுண்டரி எல்லாம் எடுத்து ஒரு டிராயிங் வந்து நம்ம ரெடி பண்ணணும்.
ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு அடுத்தது எஃப்எம்பி பிரகாரம் எங்கெங்க கல் இருக்குது, பவுண்டரி ஸ்டோன் இருக்குது, எல்லா மறுபடி நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியில் அந்த பவுண்டரி ஸ்டோன் இல்லைன்னா பக்கத்து இடத்துல உள்ள பவுண்டரி ஸ்டோன் அதுலேயும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டோன் அங்கிருந்து டிராவல் பண்ணி எடுத்து ஒவ்வொரு ஜீலைன் ஸ்டோனு, பவுண்டரி ஸ்டோனு, சர்வே பழைய ஸ்டோனு எல்லாத்தையும் எடுத்து அதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு டிராயிங் ரெடி பண்ணி ஆட்டோகார்டில் அப்புறம் நம்ம அந்த எஃப்எம்பி பிரகாரம் உள்ள சர்வே டிராயிங் ரெடி பண்ணி இதில் சூப்பர் இம்போஸ் பண்ணோம்னா எந்தெந்த சப்டிவிஷன் எங்கே சர்வே கல் வரணும், எங்கே வேலி தப்பாக போட்டுக்கிறாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸும் நமக்கு தெரிஞ்சு போயிடும் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ம் ம் ஆ அது துல்லியமா தெரிஞ்சிடும்.
துல்லியமாக தெரிஞ்சு போயிடும்.
ஆ
நீங்கள் டேப் வச்சு பண்ணலாம். எப்படி நான் இப்போ அளந்து கொடுத்ததை வந்து அதை நீங்கள் டேப் வச்சு எந்த விதமான இதுவும் கிராஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
தவறுகள் இருக்காது.
இருக்காது இருக்காது.
ஏண்டா அரசு ரெக்கார்டும் நம்மளோட ரெக்கார்டும் கரெக்டா இருக்குங்கிறிய.
ஆமா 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 செக் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுதுன்னா நம்ம அதை டேப் பிடிச்சி செக் பண்ணி காமிச்சிருவேன்.
ஆ ஓ காமிச்சிருவீங்க.
நான் டேப் பிடிச்சி காமிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி நம்ம ஒரு இடம் பண்ணவே முடியாதுன்னு நினைச்சா கூட நான் பண்ணி தந்துடுவேன் பண்ணி தந்துடுவேன்.
ஆ பண்ணி தந்துடுவீங்க. ஆ சரி சார்.
சப்போஸ் அதான் நம்ம இடத்துல கல் இல்லைன்னாலும் பக்கத்து இடம், அதுக்கு பக்கத்து இடம் அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்ல இருந்தாலும் நம்ம வந்து மெஷர் பண்ணி வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ சரி சார். சரி சார்.
அது இல்லாமல் நம்ம லே அவுட் போடுறது, ரோடு மார்க்கிங், பில்டிங் மார்க்கிங்கு, ஃபுல்லாக சர்வே சம்மந்தமாக உள்ள ஆல் சர்வேவும் பண்ணிடுவோம் சார்.
ம். இப்போ நீங்க வந்து தமிழக அரசு வந்து இப்போ வந்து அனுமதி பெற்ற மனைகள் தான் விற்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி இருக்குது.
ம்
முன்னாடி அனுமதி இல்லாம மனை யார் வேணாலும் வித்துட்டு போற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வேலை பண்ண எப்படி சார் இருக்குது? அதிகமா வேலை வருதா?
ஆ வேலை வேலை கண்டிப்பாக வேலை வேலை வந்துக்கிட்டு தான் சார் இருக்குது.
வேலை அதிகமா வருதுல்ல? ஏன்டா நீங்க அளந்து கொடுக்கறதுக்கு வசதியா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்த இதை மிஷினை பத்தி நம்ம அது ஆ சொல்லி எந்த தூரத்துல இருந்து எந்த தூரத்து வரைக்கும் கண்டுபிடிக்குது
இது வந்து டோட்டல் ஸ்டேஷன் சார். இதை வந்து நம்ம வந்து எப்படி பார்த்தா இது நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு டூ கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பாயிண்ட் எடுத்துக்கலாம் சார்.
பாயிண்ட் எடுத்துக்கலாம்.
பாயிண்ட் எடுத்துக்கலாம்.
ஆ
அதே மாதிரி இது இந்த மிஷினை வச்சு லெவல்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆ
மற்றபடி சர்வே சம்மந்தமாக உள்ள டோட்டல் டீட்டெயில்ஸும் எடுத்துக்கலாம் சார்.
இது சரி சார், சரி சரி சரி.
சரிங்க.
வேற என்ன சார் சொல்ல வர்றீங்க? இப்போ அதனால இப்போ வந்து நிறைய பேர் வந்து இது சர்வே வந்து எப்படி பண்றாங்க, என்ன என்ன எதை மாதிரி செய்யறாங்க, இப்போ நிலம் அளக்குறாங்கல்ல சார், அவங்க வந்து அரசு அப்ப ஒரு அளந்து அரசு ஒரு ரெக்கார்ட்ல ஒண்ணு இருக்கும்.
வேறு நமக்கு வந்து ஆ ம் ம் ம்
இப்ப நீங்க வந்து அந்த ரெக்கார்டை துல்லியமா நீங்க கொடுக்குறீங்க, புரியுதா?
ம் ம்
அதனால வேற ஏதானு கெடுதல் எதுவும் இருக்குமா இதுல?
இல்லை இல்லை வேற எதுவும் இருக்கா சார்? எஃப்எம்பியில் என்ன இருக்குதோ அதை நம்ம நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஆ
சப்போஸ் டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா அது பக்கத்து இடத்துக்காரங்கள்ட்டையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நம்ம சர்வேரு கவர்மெண்ட் விவோ உங்களை எல்லாம் வர வச்சு இந்த ப்ராப்ளத்தை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அதுக்கு பிற்பாடு நம்ம அதை வந்து பவுண்டரியை கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ ஆயிரம் ஏக்கரா இருந்தாலும் சகோதரர் சொல்றாரு நம்ம அளந்து கொடுக்கலாம் இந்த மிஷினை வரி நம்ம வந்து இதுக்குன்னு தனியா எதுவும் படிப்பு அது படிப்பு பஸ்.
ஆமாம் இருக்கு சார். சர்வே கோர்ஸ் இருக்கு. பிஏ சிவில் படிச்சுட்டு மறுபடியும் என்னதான் படித்தாலும் நம்ம ஃபீல்டு ஒர்க்கு போயிட்டு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு ரெண்டு வருஷம் கோர்ஸ் இருக்குது. அதை முடிச்சாலும் நம்ம ஃபீல்டு ஒர்க் எவ்வளோத்துக்கு எவ்வளவு நம்ம ஃபீல்டு ஒர்க்குக்கு போகிறோமோ அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வரும்.
ஓ,
நான் இருபது வருஷமா இருக்கிறேன் சார் அந்த ஃபீல்டில்.
இந்த ஃபீல்டு இருபது வருஷமா இருக்கிறீங்க.
இருபது வருஷமா இருக்கேன்.
ஆ ஆரம்பத்துல நீங்க எந்த சங்கிலி அளவையும் நீங்க போயிருக்கிறீங்க?
எல்லா ஊரும் போயிட்டு வந்துட்டேன் இந்தியா ஃபுல்லாக. அதில் சங்கிலி அளவுக்கு போகிறதில்ல, நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு தான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ இருபது வருஷமா
ஆ டேப்பு பார்த்துருக்கிறீங்க, டேப்பு பார்த்துருக்கிறீங்க.
ஆ டேப்பில் வச்சிருக்கேன். ம்
இப்ப இந்த இதை பத்தி நீங்க அளக்க அளக்குறீங்க, அப்படிதானே சார்?
ஆமாம், இதை வச்சு நான் அளந்து கொடுத்துருவேன்.
ஆ
சப்போஸ் கிளைண்ட் யாரும் வந்து சந்த ஒரு சந்தேகம் இருக்கும், அந்த மாதிரி சமயத்தில் நான் டேப்பில் வந்து அவங்களுக்கு நேரடியாக அவங்களே பிடிச்ச டேப்பில் செக் பண்ண சொல்றது, பார்த்துட்டு ஓகே சொல்லிடுவாங்க.
ஆ ரொம்ப சந்தோஷம். வேற என்ன சார் சொல்றீங்க? அது என்ன நடக்கு?
வேற
நீங்க உங்க உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பரை சொல்லுங்க.
என் number double nine four zero double six five zero double nine. இது ஆஃபீஸ் தஞ்சாவூரில் இருக்குது.
ஆ ஆ
எய்ம்டெக் சர்வீஸ் ஆஃபீஸ் பேர் வந்து எய்ம்டெக் சர்வீஸ், மாதாக்கோட்டை ரோட்டில் இருக்குது.
ம்
எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அளக்க முடியாத இடம் எந்த இடமா இருந்தாலும், பில்டிங் மார்க்கிங்கோ, காம்பவுண்ட் வாலோ, ரோடோ, லேக் சர்வே, சர்வே சம்மந்தமாக உள்ள எந்த இதுக்காக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் சார்.
ம் ம் ஓகே சார். உங்க பேரு?
என் பேர் Sudhakar sir, office Thanjavur.
Sudha, Thanjavur. ரொம்ப சந்தோஷம் சார்.
Okay, thank you.
எல்லா புகழும் இறைவனுக்கு.